ஓம் சக்தி. நடந்து கொண்டிருப்பதெல்லாம் உனக்கு மட்டும்தான் இப்படி வித்தியாசமாக நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு பிள்ளையே, தடுத்து நிறுத்த வழி இல்லாமல் சகித்து கொண்டிருக்கிறாய். ஏன் இப்படி நடக்கிறது என்று யாரிடம் கேள்வி கேட்பது என்று பித்தம் பிடித்து போயிருக்கிறாய். உன் உள்ளத்தில் கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றை பற்றிய விஷயத்தை புரட்டி போட்டுக்கொண்டே இருக்கிறாய், தெளிவு கிடைக்காமல். வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்களை விட இனி நடக்கப் போவது இப்படி எதுவும் நடந்துவிடக்கூடாது என்ற தெளிவான எண்ணத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறாய். யார் எப்படி என்று தெளிவடைந்த பிறகும் சில விஷயங்களில் இங்கே தோல்விதான் அடைந்து கொண்டிருக்கிறாய். தெரியாமல் நடந்ததெல்லாம் இப்போது தெரிந்தே நடக்கிறதே என்ற வருத்தத்தில் இருக்கிறாய் நீ. தடுக்க வழியை நான் காட்டுகிறேன். நேற்று இரவு உன் வீட்டிற்கு வெளியே நடந்த விஷயத்தை நீ கேட்டே தீர வேண்டும். கொடூரமான ஒரு காரியத்தை செய்வதற்கு கூட்டம் கூடினார்கள் நேற்று உன் வீட்டிற்கு வெளியே. கூட்டம் கூடியவர்கள் எல்லாம் ஒரு குடும்பம் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் கூடி வரவில்லை. ஒரு குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கூடி வந்தார்கள். அவர்கள் கூட்டமாக சேர்வதே ஒரு குடும்பத்தை கலைப்பதற்காகத்தான். ஒரு குடும்பத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களின் இரத்தத்திலேயே இல்லை என்பதுதான் உண்மை. பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய வாழ்க்கைக்கான கூட்டை நேற்று கலைக்க வேண்டும் என்று உன் வீட்டிற்கு வெளியே நடந்தது பார் ஒரு விஷயம். அதை பார்க்கும் போதே என் உள்ளம் நடுநடுங்கி விட்டது என் தங்கமே. அந்த விஷயத்தை நீயும் உன் ஆழ் மனதில் உணர்ந்திருப்பாய். நேற்று இரவு உன் கனவினில் வந்திருக்கும் கண் மறைந்து நடப்பதை உனக்கு எப்படியாவது தெரிவிக்க வேண்டும் என்று உன் கனவில் உண்மைகள் காட்டப்பட்டது நேற்று. விடிந்த பிறகு கனவு வந்ததே, என்னவோ நடந்ததே, மறந்துவிட்டேனே என்று அதை யோசித்து யோசித்து பார்த்து கொண்டிருக்கிறாய். அதை தெளிவாக கூறத்தான் வந்தேன் என் பிள்ளையே. மனதினில் அச்சமில்லாமல், தெய்வத்திற்கு கூட பயப்படாமல் எப்படிப்பட்ட காரியத்தை நேற்று இரவு உன் வீட்டிற்கு வெளியே செய்ய துணிந்தார்கள் தெரியுமா?
கூட்டம் கூடி அதை ஆரம்பிக்கும் முன்னே அதை கலைத்தது யார் தெரியுமா? சற்றும் தாமதித்திருந்தால் அந்த நேரத்தில் அவர்கள் அதை செய்து முடித்த உடனேயே பாதிப்புகள் உனக்கு தொடங்கி இருக்கும். அன்பு பிள்ளையே, நேற்று இரவு உன் வாழ்க்கையை உன் குடும்பத்தை காப்பாற்றியது யார் சொல்லவா? தெளிவான மனதோடு இருக்கிறாயா நீ? பிள்ளையே, நீ உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கும் செய்தி இரவு நடந்த உண்மை செய்தி. முழுமையாக கேள், முழு மனதோடு கேள். நீ உன் புத்தியை அலைய விடாமல் ஒருநிலைப்படுத்தி கேள். நேற்று இரவு உனக்கு செய்ய செய்ய கொடுமை அதிகமாக வேண்டும் என்று அவர்கள் செய்யத் தொடங்கிய காரியத்தை தடுத்து நிறுத்தியது யார்? அன்பு பிள்ளையே, கால பைரவராக வந்து உனக்கு நடக்கப் போகும் கொடுமையை தடுத்து நிறுத்தி அவர்களை ஓட ஓட விரட்டச் செய்தது என் பிள்ளையே. அவர்கள் செய்ய வந்த காரியத்தை பாதியில் அவர்களே கையில் எடுத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தார்கள் பார். அன்பு பிள்ளையே, இன்று நீ இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் கால பைரவராக வந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றி இருக்கும் அந்த கால பைரவருக்கு நன்றி செலுத்து. பிள்ளையே, நடக்கப் போகும் அபாயத்தை எல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். இப்படி ஒவ்வொரு முறையும் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் கெடுதல்காரர்களை அழிக்க வேண்டும் உடனடியாக. தாமதிக்காதே. உன் தாய் உனக்காக ஏந்தி நிற்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் பெற்று பூஜைகள் செய்து வா. உன் எதிரி அழிவார்கள் என்று சத்தியம் செய்து சொல்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.